வயலூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவு வயலூர் முருகன் நிகழ்த்திய ஒரு திருவிளையாடல்னு சொல்றதா, அவர் வந்து அவர் செய்த லீலைன்னு சொல்றதா அப்படின்னு ஒன்றும் புரியலங்க. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு பதிவு தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இன்றைய பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பதிவை நீங்க கேட்க கேட்க ஸ்கிப் பண்ணணுன்ற எண்ணமே உங்களுக்கு வராது. அது மட்டும் நான் கண்டிப்பாக சொல்வேன். ஏன்னா ஒரு சினிமா படம் வந்து ஒரு த்ரில்லிங்கான ஒரு படம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது என்ன நடக்கும்ன்ற மாதிரி இருக்கும்ல, அது போலதான் இன்றைய பதிவானது இருக்க போது. அதனால நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் தான் பார்ப்பீங்க. ஆனால் வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் போட்டுட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து பூஜை பொருட்கள்லாம் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பொருள் ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப தரமாக இருக்குமா அப்படின்னு வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதோடவே சேர்த்து நான் ஏலக்காய் மாலையும் சேல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பையும் முருகப்பெருமான் தான் ஏற்படுத்தி கொடுத்தார். அது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதாவது நம்ம பாமனையா திருக்கோவிலில் வந்து வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை செய்தோம் இல்லையா? அப்போ வந்து பரிமளான்ற சகோதரி வந்து அங்கேருந்து ஏலக்காய் மாலையை நமக்கு செய்து கொடுத்துருந்தாங்க, சாமிக்கு போடணும் அப்படின்னு சொல்லி. அந்த மாலையை வந்து நல்லபடியாக நம்ம சாமிக்கெல்லாம் போட்டு ரொம்ப அழகான அலங்காரம்லாம் நடந்தது நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு அம்மா கேட்டாங்க, அம்மா இந்த ஏலக்காய் மாலை ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா இருக்குது, எனக்கும் தேவைப்படுது, எனக்கு வந்து செய்து கொடுப்பாங்களா, நீ கேட்டு சொல்லுமா அப்படின்னாங்க. அப்போ தான் முதல் முறையாக வந்து நான் அந்த சகோதரிகிட்ட கேட்குறேன், நீங்கள் வந்து சேல் பண்ணுவீங்களா, நான் உங்களுக்கு ஆர்டர் எடுத்து தரேன், நீங்கள் எனக்கு செய்து தரீங்களா அப்படின்னு நான் வந்து கேட்டிருந்தேன். சரி ஓகேம்மா நான் செய்து தரேன். ஏன்னா அவங்க சொந்தமாக வந்து ஏலக்காய் தோட்டம் வந்து வச்சுருக்காங்க, மிளகு தோட்டமும் வச்சுருக்காங்க, அதன் மூலிமா நான் செய்து தரேம்மா அப்படின்னாங்க. அவங்களுக்கு முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதமும் வந்து நான் சொல்லியிருக்கேன். அவங்க அவங்க வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட். இந்த மாதிரி ஒரு உதவியெல்லாம் யாருக்கு எப்படி நடக்கணுன்றதை முருகர் வந்து முடிச்சு போடுறாருன்ற மாதிரி இருக்கு பாருங்க. அப்போ சகோதரி சொல்லியிருந்தாங்க, நான் தாராளமாக வந்து செய்து தரமா, நீங்கள் வந்து சேல் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரின்னு முத முதல்ல வந்து நங்கநல்லூரை சேர்ந்த விஜயம்மாவுக்கு தான் வந்து நான் இந்த ஆர்டர் வந்து எடுத்து கொடுக்குறேன். அம்மா வந்து அவங்க வீட்டில் முருகர் படம் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த படத்துக்கும் அதோட அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் வந்து முருகன் கோவில் இருக்குது. அங்கே சாமிக்கு போடணும் அப்படின்றதுனால நாலு மாலை வந்து எனக்கு ஆர்டர் போட்டிருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு மாலை அற்புதமாக வந்து சேர்ந்தாச்சுங்க. வந்ததும் அன்றைக்கி மறுநாள் வந்து செவ்வாய்க்கிழமை தான் நினைக்கிறேன், அவங்க மாலை போட்டுட்டு பூஜை முடிச்சுட்டு எனக்கு வந்து ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. அம்மா மாலை ரொம்ப நல்லா இருந்தது, நான் சாமிக்கு போட்டிருக்கேன், நீ பாரு அப்படின்னாங்க. அப்போ நான் அந்த ஃபோட்டோ பார்த்ததும்மா ரொம்ப அழகாக இருக்காருமா முருகப்பெருமான், ரொம்ப அம்சமாக இருக்குமா மாலைன்னு சொன்னேன். அப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல் போல் ஒரு அமைப்பு வந்து தெரிஞ்சுது. அப்போ நான் சொன்னேன், அம்மா கீழே ஏதாவது நிழல் பட்டுதா என்னன்னு பாருங்களேன், வேல் போல் இருக்கு பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க நான் சொன்னதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அதை கவனித்து பார்த்துருக்காங்க. என்ன ஒரு ஆச்சரியம்னா, அங்கே வந்து ஒரு விளக்குன்னு ஒளியோ ஒரு லைட்டோட வெளிச்சமோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா வேல் போல் தெரியுது. அவங்களுக்கு ஒரு மாதிரி படபடப்பாக ஆகிட்டு எனக்கு உடனே வீடியோ காலே போட்டுட்டாங்க. மாரிமா நீங்கள் கொஞ்சம் பாரு பாருன்னு வீடியோ காலே எனக்கு போட்டாச்சு. நாங்கள் பார்க்கும்போது தான் தெரியுது, நான் வந்து அந்த ஃபோட்டோவில் எப்படி உணர்ந்தனோ அந்த வேல் போல் அமைப்பு அங்கே தெரியுது. ஆனால் அங்கே வந்து விலை வந்து லைட்டோட வெளிச்சமோ விளக்கோட ஒளியோ எதுவுமே இல்லை. ஆனால் அங்கே வேல் போன்ற ஒரு காட்சியை முருகப்பெருமான் கொடுத்திருந்தார். அப்போ நான் சொன்னேன், அம்மா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ஆசையாக வாங்கி போட்டீங்களா முருகப்பெருமானுக்கு, அதனால வேல் போன்ற ஒரு காட்சி வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு, கோவிலுக்கும் கொடுக்கணும்னு நினைச்சிங்களா, அதில் அதுக்காக முருகன் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்காருமா அப்படின்னு நான் சொன்னேன். அவங்களுக்கு அப்படி நடந்தது. இன்னொரு ஒரு சகோதரி வந்து ஏலக்காய் மாலை கேட்டிருந்தாங்க. அவங்க மூணு வரிசையில் கேட்டிருந்தாங்க. சரின்னு அவங்க ஆர்டர் போட்டாச்சுங்க. அவங்க வீட்டுக்கும் மாலை போயாச்சு. இதற்கிடையில் ஒரு சகோதரி வந்து நம்ம வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனையில் எல்லா சித்தர்களோட படம் வைத்த ஒரு படம் வந்து நம்ம ராதிகா சிஸ்டர் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த படம் வந்து எனக்கு ஃபோட்டோ இருந்தால் அனுப்புங்க சிஸ்டர், எனக்கு அந்த எல்லா சித்தர்கள் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து நானும் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்க போகிறேன், உங்ககிட்ட ஃபோட்டோ இருந்தால் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு வந்து அவங்க கேட்டாங்க. இவங்ககிட்ட நான் கேட்டுட்டு இருக்கிற அதே நேரத்தில் இவங்க சகோதரி வந்து மாலை வாங்கியிருந்தாங்க பாருங்க. அவங்க அந்த மாலையை எந்த சாமிக்கு தெரியுமா வாங்கியிருக்காங்க, அவங்க அவங்க வீட்டில் சித்தர்களுடைய ஃபோட்டோ வந்து வச்சுருக்காங்க போல. அந்த சித்தர்களோட அந்த ஃபோட்டோவுக்கு தான் இந்த ஏலக்காய் மாலையை போட்டு எனக்கு உடனே அந்த ஃபோட்டோவை சென்ட் பண்ணுறாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம் என்னென்னா, ஒரு நாலஞ்சு சித்தர்கள் இருக்கிற ஃபோட்டோவை ஒரு சகோதரி கேட்டுட்டு இருக்காங்கன்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே இத்தனை சித்தர்கள் இருக்கிறவுடைய ஃபோட்டோவை உடனே எனக்கு காட்சி கொடுத்த மாதிரி இருந்தது. நீங்களே பாருங்களேன், எவ்வளோ சித்தர்கள் இருக்கிற ஒரு ஃபோட்டோவுக்கு அழகான அந்த ஏலக்காய் மாலை எவ்வளோ அம்சமாக இருக்குது அப்படின்னு. எங்களால் வந்து அந்த ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு புரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. நாம் சித்தர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், குருமார்களை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்களுடைய காட்சி நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அதோட இந்த ஃபோட்டோ வந்து அவங்க மூட்டை சாமி, அதாவது கனகம்பட்டி சித்தரையா கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்கே தான் இந்த சித்தர்கள் எல்லாரும் இருக்கக்கூடிய பிரேம் போட்ட ஃபோட்டோவை அவங்க வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே எல்லாருடைய வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு ஃபோட்டோன்னு கூட சொல்லலாம். எல்லா குருமார்களும் எல்லா சித்தர்களுமே ஒருங்கிணைந்து பார்க்கறதே மிகப்பெரிய ஒரு அரிய அற்புதம் தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு காட்சி இரண்டாவதாக மாலை வாங்கினவங்களுக்கு நடந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மூன்றாவதாக வாங்கினவங்க வந்து குலதெய்வத்துக்காக வாங்கியிருக்காங்க. அதனால வாங்கினதும் நேராக அவங்க குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு போயிட்டாங்க. நான்காவதாக வாங்கினவங்களுக்கு தான் மிகப்பெரிய அற்புதம் நம்ம வயலூர் முருகன் பெருமான் நிகழ்த்தியிருக்காரு. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. அண்ணா வந்து திருச்சியை சேர்ந்த கோபி அண்ணா. நீங்கள் எல்லாரும் ஜிஎஸ்கே கோபி அண்ணா நினச்சிடாதீங்க, அவர் வேற. ஆனால் என்னன்னு தெரியல, முருக பக்தியில ரொம்ப ஆழ்ந்து இருக்கவங்களுடைய பெயர் வந்து கோபி அப்படின்னு வந்து அமைஞ்சிருக்கிறதுல பெரிய அற்புதமாக இருக்கு. ஏன்னா இந்த அண்ணாவும் வந்து முருக பக்தியில் அப்படியே ஆழ்ந்திருக்கக்கூடிய ஒரு அண்ணான்னு சொல்லலாம். இவர் பார்க்காத முருகன் கோவிலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் முருகன் கோவிலில் இருக்கிறேமா அப்படின்வாரு. அந்த அளவுக்கு முருகன் மீது ஒரு தீராத பக்தி கொண்ட ஒரு அண்ணன் அப்படின்னு கூட நான் சொல்வேன். என்னுடைய சேனல் ஆரம்பித்து நான் எப்போ வேல்மாறலை பற்றி பேச ஆரம்பிச்சேனோ அப்போ தான் அண்ணா வந்து நான் என்னோட சேனல் முத முறையாக பார்க்குறாங்க. அப்போதுலேருந்தே அண்ணா வந்து எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாகவே எனக்கு அண்ணாவை வந்து தெரியும். அவர் திருச்சியில் இருக்கார். அப்போ அவருக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து திருப்புகழ் வாங்கி படிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஆசை. இப்போ தான் வந்து ஆன்லைன் மூலயமா புக் பண்ணி வாங்கிட்டார். புத்தகம் வாங்கினதும் இவங்க வீட்டில் இருந்து வயலூர் முருகன் கோவிலுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்தில் போயிடலாம். அதனால இவர் என்ன பண்றாரு, திருப்புகழ் புத்தகம் முத முதல்ல வாங்கிட்டு ஒரு பேக்கெட் நிறைய சாக்லேட்லாம் வாங்கிட்டு வயலூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு அவருடைய பாதத்துல திருப்புகழை வச்சு அங்கேருந்து அதுக்கப்புறம் கொண்டு வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து வயலூர் முருகன் கோயிலுக்கு போயிருக்காரு. திருப்புகழுக்கு திருப்புகழ்னு பேர் வைத்தது யாரு? முருகப்பெருமான். சரி, இந்த பேர் வச்ச இடம் என்னன்னு தெரியுமா? வயலூர்ல தான். வயலூர்ல தான் முருகப்பெருமான் திருப்புகழ்ன்ற பெயரை வந்து வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, நம்ம திருவண்ணாமலையில வந்து முத்தை திருப்பத்தி திருநகை பாடல் ஒரே ஒரு பாடல் மட்டும்தான் திருப்புகழ்ல அருணகிரிநாதன் ஐயா அவர்கள் பாடுறாரு. அதோட முருகப்பெருமான் அருணகிரிநாதரை பார்த்து என்ன சொன்னாரு? சும்மா இரு சொல்லற, அதாவது பனிரெண்டு வருடங்கள் நீ சும்மாவே கிடவ அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. அதன் அதன்படி அவர் திருவண்ணாமலையிலேயே வந்து தவம் இருக்கிறாரு. அந்த பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு அவருடைய ஞான திருஷ்டியில முருகப்பெருமான் தோன்றி வர சொன்ன முதல் இடம் எது அப்படின்னா வயலூருக்கு தான். வயலூருக்கு வந்ததுக்கு பிறகுதான் அவர் இந்த திருப்புகழ் அப்படின்ற ஒரு அமிர்தமே நமக்கு கைக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் தான் நிறைய தலங்களுக்கு ஒவ்வொரு திருப்புகழுமே வந்து ஒவ்வொரு தலத்துக்கு வர சொல்லி முருகப்பெருமான் ஞான திருஷ்டியில சொல்வார். அதன்படி அந்தந்த திருத்தலத்துக்கு போயிட்டு வந்து நிறைய திருப்புகழ்கள் அவர் எழுதினாரு. அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு திருக்கோவில் அப்படின்னா நம்ம வயலூர் முருகன் கோவிலை சொல்லலாம் இல்லையா? அதனால அண்ணா பாருங்க, அழகா திருப்புகழ் புத்தகம் வாங்குறாரு. அழகா கொண்டு போய் முருகனோட பாதத்துல வச்சு கொண்டு வந்து அங்கேயே ஒரு திருப்புகழை படிச்சுட்டா இவர் வந்து திருப்புகழ் படிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ நமக்கு வந்து திருப்புகழ் சரியாக படிக்க வரல, என்னதான் வந்து நம்ம எழுத்துக்கூட்டி படித்தாலும் எனக்கு படிக்க வரல அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வச்சிருக்கக்கூடிய திருப்புகழை ஏதாவது ஒரு முருகன் கோவில் கொண்டு போங்க, அவருடைய பாதத்தில் வைங்க. முருகா, எனக்கு திருப்புகழ் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு படிக்க வரல முருகா, நான் எப்படியாவது திருப்புகழ் படிக்கணும், அதற்கான ஞானத்தை எனக்கு கொடுங்க முருகா அப்படின்னு வந்து மனசார வேண்டிட்டு வாங்க. அவர் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஏன்னா அருணகிரிநாதருக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு எந்த வித படிப்பறிவுமே எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து ரொம்ப வருத்தப்படுவார். அப்போ முருகப்பெருமான் என்ன பண்ணுவார்? அவருடைய ஞானவேல் கொண்டு அவருடைய நாக்கில் ஓம் அப்படின்ற ஒரு பிரணவ மந்திரத்தை அவர் எழுதுவார். அதன் பிறகுதான் அவர் திருப்புகழையே எழுத ஆரம்பிச்சாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதன் போல எனக்கும் திருப்புகழ் படிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு முருகா, எனக்கு படிக்க வரல முருகா, எப்படியாவது அந்த ஞானத்தை கொடுங்க முருகா அப்படின்னு வந்து நீங்க ஏதாவது ஒரு திருக்கோயிலுக்கு போறீங்க அப்படின்னாலும் இதற்காக வந்து நம்ம ஆறுபடை முருகன் கோயிலுக்கு போக முடியாது. போக வாய்ப்பு இருக்குன்னா அங்கே கொண்டு போங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் கொண்டு போய் அவரோட பாதத்தில் வச்சு வேண்டிக்கிட்டு வந்து நீங்கள் படித்து பாருங்க. நிச்சயமாக நமக்கு அந்த அருளை வந்து முருகப்பெருமான் கொடுப்பாரு. அவர் முத முதல்ல திருப்புகழ் அங்கே படிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பும் போது அவருக்கு ஒரு எண்ணம் வருது. என்னன்னா, நீண்ட நாட்களாக அவருக்கு வந்து ஒரு வயலூர் முருகனுக்கு ஒரு மாலை வாங்கி போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும் அவருக்கு இருக்கு. மாலை என்னதுமே அவருக்கு வந்து இந்த ரோஜா பூ மாலையோ இல்லை வந்து சம்பங்கியோ கடம்ப மாலையோ இதெல்லாம் அவருக்கு வந்து தோணலை. ஒரு மாலை வாங்கி போடணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் அவருக்குள்ள இருக்கு. அப்போ முருகர்கிட்ட சொல்றாரு, முருகா, இந்த எண்ணத்தை உருவாக்குனது நீதான், என்கிட்ட இருந்து நீ மாலை வாங்கி போட்டுக்கணும்னு நினைக்கிற, அது என்ன மாலை வேணும், எப்படி வேணும், எங்கேருந்து நான் வாங்கணும் அப்படின்றதையும் நீயே எனக்கு சொல்லிடு, அதன்படியே வாங்கிட்டு வந்து நான் உன் கழுத்துல போடுறேன் அப்படின்னு அண்ணா வந்து அங்கே வயலூர் முருகன் கிட்ட சொல்லிட்டு தான் அவர் வந்து வீட்டுக்கே வராரு. அதன் பிறகு என்னுடைய பதிவுகள் அவர் வந்து பார்த்துருக்காரு. அப்போ வந்து ஒரு பதிவில் நான் சொல்லியிருப்பேன், நம்ம ஏலக்காய் மாலை வந்து நான் சேல் பண்ணுறதை பற்றி ஒரு பதிவில் நான் கொடுத்துருந்தேன். அண்ணனுக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வருது, ஒருவேளை முருகப்பெருமான் நம்மிடம் வந்து ஏலக்காய் மாலையை கேட்குறாரோ, நம்ம சகோதரிக்கிட்டேயே இப்போ கிடைக்குதுன்னு சொல்கிறாங்களே, நாம ஏன் இங்கேயே வாங்கக்கூடாது அப்படின்னு அவர் வந்து நினைக்கிறாரு. நினச்ச உடனே எனக்கு வந்து உடனே ஃபோன் அடிக்கிறாரு. கரெக்டாக ஏப்ரல் இருபத்தி ஒன்பதுங்க எனக்கு ஃபோன் அடிக்கிறாரு. அம்மா அந்த மாதிரி எனக்கு ஏலக்காய் மாலை வேணும், எனக்கு வந்து எத்தனை நாளில் ரெடி பண்ண தர முடியும், என்ன ஏதுன்னு அந்த டீட்டெயிலாம் அவர் என்ன கேட்குறாரு. சரின்னா நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா தான் நான் வந்து ரெடி பண்ணி நான் உங்களுக்கு தர முடியும், கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆகும்னா அப்படின்னு நான் வந்து நான் சொல்கிறேன். சரிம்மா எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து நான் கேட்குற மாதிரி வடிவமைச்சு கொடுத்துருங்க, எனக்கு வந்து ரெண்டு அடியில் மாலை வேணும் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறார். இது வந்து வயலூர் முருகனுக்காக நான் வந்து கேட்குறேம்மா. அவர் வந்து சின்ன முருகனாக தாம்மா இருப்பார், அப்போ அவர் க கச்சிதமாக போடணும்னா ரெண்டு அடியில் போட்டால் நல்லா இருக்கும், எனக்கு ரெண்டு அடியில் பண்ணுங்கம்மா அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. சரிண்ணா அப்படின்னு வந்து ஆர்டர் எடுத்துக்கிட்டேன். நான் மாலையும் செய்ய சொல்லி நான் ஆர்டர் கொடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் திடீர்னு மறுநாளே ஃபோன் பண்ணுறாரு. என்னன்னு தெரியல, எனக்கு ரெண்டரை அடியில் போட சொல்லி ஒரு உணர்வு வந்துகிட்டே இருக்கு, ரெண்டரை அடியில் நீ ரெடி பண்ணிடுமா, பரவாயில்ல நீ பண்ணிடுமா அப்படின்னு. சரி நான் பரவாயில்ல அதையே பண்ணிடுவோம் அப்படின்னு நான் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு அடின்னு சொன்னவர் ரெண்டரை அடி அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று வந்து ரெண்டு ஓப்பனாக கொடுமா அப்படின்றாரு. அதாவது மாலை டைப்பில் எனக்கு வேண்டாம், ஓப்பனாக கொடுமா, எவ்வளோ சாமிக்கு போட்டதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு ஓப்பன் டைப்பில் அவர் கேட்குறாரு. ரெண்டரை அடியில் ஏலக்காய் மாலைன்னு சொல்கிறாரு. இந்த டிசைனுன்னு சொல்லியாச்சு. நானும் அழகாக அங்கே ஆர்டர் கொடுத்தாச்சு. அங்கேயும் மாலை ரொம்ப அற்புதமாக வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதும் சகோதரி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறாங்க. சகோதரிக்கிட்ட சொல்கிறேன், சிஸ்டர் அவங்க வந்து ஓப்பன் டைப்பில் கேட்டாங்க, நீங்கள் வந்து மாலை டைப்பில் ரெடி பண்ணிட்டீங்களே அப்படின்னு நான் கேட்குறேன். அடடா என்னன்னு தெரியலம்மா, நீ எனக்கு சொன்ன எனக்கு ஞாபகம் இருந்தது, ஆனால் நான் எப்படி இதை பின்னணுன்னு எனக்கே தெரியலையே, நான் எப்படி மணி வச்சு ரெடி பண்ணேன்னு எனக்கு தெரியலம்மா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இருந்தாலும் மாலை பார்க்க அம்சமாக இருக்குது, பிரிக்கிறதுக்கு மனசு இல்லை, பிரித்து தான் இப்போ ஓப்பனாக ஆக்கணும். சரி இருந்தாலும் அண்ணன்கிட்ட கேட்குறேன், அண்ணன் என்ன முடிவு பண்ணுறாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அண்ணனுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன். அவர் ஒரே ஒரு மெசேஜ் போட்டார், இந்த மாலையை கேட்டது முருகன், எப்படி வேணுன்றதை அவரே வடிவமைச்சு பாருமா, இதில் நம்ம கோர்த்த மாலையை பிரிக்க வேண்டாம், இது எப்படி இருக்கோ அப்படியே கொடுத்துருமா எனக்கு அப்படின்ட்டார். எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக போயிடுச்சு. அப்போ நான் சிஸ்டர் கிட்ட சொன்னேன், சிஸ்டர் நீங்கள் எதுவும் பிரிக்காதீங்க, இந்த மாலை எப்படி வந்திருக்கோ இதை அப்படியே வந்து நீங்கள் பேக் பண்ணிடுங்க அப்படின்னா. அப்போ தான் இந்த மாலை வந்து நமக்கு ஃபோட்டோ வந்துச்சு இல்லையா, அப்போ வந்து மனசுக்குள்ள ஒரு எண்ணம் என்னென்னா, இந்த மாலை நம்ம சாமிக்கு போட்டதுக்கு அப்புறம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதனால அதை என்ன பண்ணுறேன், என்னுடைய ஸ்டேட்டஸில் நான் வைக்கிறேன், வயலூர் முருகனுக்காக ரெடி பண்ண மாலை இது, எல்லாரும் பார்த்து வணங்கிக்கோங்க அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு வயலூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு வந்து என்னோட ஸ்டேட்டஸ் முழுக்கவே ரொம்ப போச்சு மெசேஜ் எல்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க என்னுடைய முதல் ஆர்டரு, அதுவும் வயலூர் முருகப்பெருமானுக்கு இந்த அளவுக்கு சிறப்பாக வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்தது. அண்ணா ஆர்டர் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமை கிருத்திகை அன்னைக்கு தான் ஆர்டர் கொடுக்குறாரு. நான் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இதை செய்ய சொல்கிறதே முருகப்பெருமான் தானே, அதனால கரெக்டாக சனிக்கிழமை சஷ்டி அன்னைக்கு மாலை ரெடி ஆயிடுச்சு. காலையிலேயே வந்து மாலை ரெடின்னு வந்ததும் அன்றே தான் நாங்கள் வந்து கொரியர் போகிறோம். அதாவது சஷ்டி அன்னைக்கு நாங்கள் கொரியர் போட்டாச்சு. அப்போ அண்ணா கிட்ட சொல்கிறேன், அண்ணா ஞாயிற்றுக்கிழமை லீவுனா அதனால திங்கக்கிழமை காலையில் உங்களுக்கு கிடச்சிரும்னா அப்படின்னு நான் சொன்னேன். இவர் வந்து வேலை வெளியே போகிற வேலையெல்லாம் இருக்குது, இருந்தாலும் எப்படி இருந்தாலும் மாலை இப்போ வந்துடும். மாலை வந்த கையோட உடனே நம்ம வந்து வயலூர் கிளம்பி போயிடணும். ஏன்னா ஒரு பத்து நிமிஷம் தானே போயிடலாம் இல்லையா? அதனால வாங்கி வீட்டில் வைக்கிறது இந்த கதையெல்லாம் இருக்கக்கூடாது. மாலை வந்த கையோட வந்து முருகனை பார்க்க கிளம்பிடணும் அப்படின்ற எண்ணத்துல வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு திங்கக்கிழமை காலையிலிருந்து வெயிட்டிங்லேயே இருக்கிறாருங்க. எனக்கு வந்து ஃபோன் பண்ணாருமா, இன்னும் மாலை வரலையேம்மா அப்படின்னாரு. ஆனால் இன்னைக்கு கன்ஃபார்மாக வந்துடும்னா, அப்படி இல்லைன்னா மறுநாள் ஒரு நாள் தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குண்ணா, நம்ம எதுவுமே முடிவு பண்ணுறது ஏன்னா எல்லாமே முருகன் செய்யலாம் அப்படின்னா. இல்லைம்மா அதை பற்றி எனக்கு எதுவும் இல்லை, எனக்கு என்னென்னா கொஞ்சம் நான் வெளியே போகிற வேலை இருக்குது, மாலை வந்ததும் எனக்கு என் கையால் வாங்கணும்னு ஒரு ஆசை, ஆனால் எனக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலையாக இருக்குது, அதுக்கு தாம்மா நான் யோசிக்கிறேன், மாலை வந்தால் என் கையால் வாங்கணும்னு தாம்மா நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாரு. சரி, நான் எதுவாக இருந்தாலும் முருகன் செயல், எப்படி இருந்தாலும் இன்னைக்கு வந்துடும், உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அதை வச்சு நீங்கள் வாங்கிக்கோங்கண்ணா அப்படின்ற. இவர் வந்து அன்னைக்கு முழுக்க வெயிட் பண்ணுறாரு. ஒரு மூணு மணி வரையும் வெயிட் பண்ணுறாரு, மாலை வரவே இல்லை. இப்போ என்ன ஒரு விஷயம்னு கேளுங்க. அவர் அண்ணா சொன்னது என்னன்னா, மாலை வந்தால் உடனே கோயிலுக்கு போகணுன்றது இவருடைய எண்ணம். ஆனால் முருகப்பெருமான் வந்து எனக்கு இத்தனை அடியில் மாலை வேணும், இப்படிதான் வேணுன்றது இவ்வளோ முடிவு பண்ண அவர் என்னைக்கு என் கழுத்தில் வந்து விழணுன்றதையும் அவர் தானே முடிவு பண்ணுவார். இவனுக்கு வந்து திங்கக்கிழமை காலையில் வந்துருச்சு அப்படின்னா உடனே கொண்டு வந்து போட்டுருவான், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீ செவ்வாய்க்கிழமை கொண்டு வந்தால் என் கழுத்தில் போடணும் அப்படின்ற மாதிரி முருகர் அவர் சொன்னது இப்படிதான் சொன்னார். என்ன நான் வந்து அவ்வளோ துடிப்போட இருந்தம்மா, வந்த உடனே கோயிலுக்கு போகணும்னு. ஆனால் கடைசி வரைக்கும் முருகன் எனக்கு சாயந்தரம் தான் மாலை என் கையில் கிடைக்கிற மாதிரி அவர் பண்ணுறாரு அப்படின்னாரு. அதாவது இவர் மூணு மணி வரைக்கும் வெயிட் பண்ணாரு, மாலை வரல. சரி என்ன பண்ணுறாரு, வெளியே அர்ஜென்ட் வேலைன்றதான் கிளம்பி போயிட்டார். கிளம்பி போனால் கொஞ்ச நேரத்துக்குலாம் ஃபோன் வருது, உங்களுக்கு பார்சல் வந்திருக்குங்க, எங்கே கொடுக்கணுங்க அப்படின்றாங்க. இவருக்கு வந்து என்னடா இது நம்ம கையால் வாங்கணும்னு நினச்சுமே, சரி நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு. இவர் எங்கே போயிருக்காரோ அங்கதான் சுத்து வர்றாரு, கொரியர் கொடுக்கறதுக்காக ஆள் இருக்காங்க போல இருக்கு. உடனே அண்ணன் சொல்றாரு, நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க, நானே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்றாரு. சரின்னு இவர் அங்கே போறாருங்க. அங்கே போனதும் ஒரு கோவில் கோ கோவில் வாசலை வச்சுதான் இவர் மாலையை வாங்குறாரு. அந்த கொரியர் கொண்டு வந்தவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு கிட்டே இருக்குமா, கொஞ்சம் வயசானவர் போல தான் இருக்கு. அவர் வந்து அப்படியே பவ்யமா அந்த பார்சலை கையில் எடுக்கிறார். எடுத்ததை, என்னங்க ஐயா இதில் எதுனா பூச்செடி எதனா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இதை சொல்கிறாங்க, இல்லைங்க வயலூர் முருகனுக்காக வேண்டி நான் ஏலக்காய் மாலை போட்டிருந்தேன், ஆர்டர் போட்டிருந்தேன், அந்த பார்சல் தாங்க அப்படின்னதும் அவருக்கு வந்து ஒரே சந்தோஷம். உடனே பாக்ஸை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு செப்பல் போட்டிருந்ததை கழட்டி விட்டுட்டு மே மேற்கு பக்கமாக நின்று இவர் வந்து மாலையை கொடுக்குறாராம். அண்ணனும் செப்பல்லாம் கழட்டி விட்டுட்டு கிழக்க நின்று அந்த பார்சலை வாங்குறாராம். இது வந்து ஒரு கோவில் வாசல்ல நடக்குதாம். எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. அண்ணன் சொல்லும் போது எனக்கு அப்படியே கண்ணே கலங்கிருச்சு. எனக்கு ரொம்ப என்ன சொல், இது சாதாரணமாக ஒரு சிலர்லாம் என்னம்மா இதெல்லாம் அப்படின்லாம், ஆனால் இது அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்களுக்காக மட்டும்தான் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுன்ற மாதிரி இருந்தது. ஏன்னா எனக்கு வந்து எனக்கு இந்த ஒரு மாலையை வச்சு இவ்வளோ விஷயங்கள் நடக்குமா அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு பதிவாக கொடுக்குற அளவுக்கு முருகன் அதில் அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. இன்னும் இருக்கு கேளுங்க. இவர் வந்து அழகாக பார்சல் வாங்கியாச்சு. இவர் என்ன நினைச்சாரு, தான் கையாலேயே இந்த பார்சல் வாங்கணும்னு நினைச்சாரு. அதே போல வாங்கியாச்சு, பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சுங்க. கொண்டு வந்ததும் என்னன்னா இவர் பார்சல் வந்து ஒரு பக்கம் கொஞ்சம் நசுங்கின மாதிரி இருக்கு.
அது ஒரு ஃபோட்டோவும் எடுத்து அனுப்பிச்சிருந்தார் இவர். அப்போ வந்து இவருக்கு என்னென்னா மறுநாள் தான் நம்ம பிரிக்கணும், செவ்வாய்க்கிழமை காலையில் பிரிச்சுட்டு நேராக கோயிலுக்கு கொண்டு போகணும் இவர் நினைச்சாரு. ஆனால் ஒரு பக்கம் நசுங்கி இருக்கவே ம மனசுக்குள்ளே என்னென்னா ஏதாவது உள்ளுக்குள்ளே டேமேஜ் எதுனா ஆயிருக்க போது மனசு கொஞ்சம் வருத்தமாக போயிடும் இல்லையே, அதை நம்ம நாளைக்கு தெரிஞ்சுக்கிறது இன்றைக்கே பார்த்து எதுனா சரி பண்ண முடியுமான்னு பார்த்துருவோன்ற மாதிரி உடனே அந்த பார்சலை அவர் பிரிக்கிறார். எந்த பக்கம் நசுங்கி இருக்கோ அந்த பக்கம் மாலை இல்லைங்க, ஒதுங்கி இந்த பக்கமாக இருக்குங்க. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் அண்ணா வந்து ஒரு விஷயம் சொன்னார், என்னென்னா அம்மா இது வந்து கொஞ்சம் சேஃப்டியாக அனுப்பிச்சா நல்லா இருக்கும், கொஞ்சம் தர்மாக்கோல்லாம் போட்டு அனுப்புங்கம்மா அப்படின்னாரு. ஆமாம், நான் கண்டிப்பாக நமக்கு இது வந்து அனுபவம் இல்லைன்னா முதல் முறையாக நான் செய்கிறேன்றதுனால இது சின்ன சின்ன மிஸ்டேக்கள் இருக்குது, அது நமக்கு அனுபவம் தான், ஒன்று ஒன்று செய்ய செய்ய தானே நமக்கு வந்து கிடைக்கும். அது வந்து முருகனே நமக்கு சொல்கிற மாதிரி இருக்குது. நான் கண்டிப்பாக அடுத்த அடுத்த பார்சல் வந்து ரொம்ப சேஃப்டியாகவே அனுப்புகிறேன்னா அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். இப்போ இங்கே பார்சல் பிரிச்சுக்கிட்டு இருக்காருங்க. பிரிச்சுக்கிட்டு இருக்கிற கையோடவே வாசலில் மயில் நின்று கத்திக்கிட்டு இருக்கு. ஒரே சத்தம், பிரிக்க பிரிக்க வெளியே வாசல்ல மயில் கத்துது. அது பிரித்து மாலையை பார்த்ததும் அவருக்கு வந்து ரொம்ப பேரானந்தம். நேரில் பார்க்க அவ்வளோ அம்சமாக இருந்திருக்கு. அதை தொட்டு வணங்கிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. இவருடைய வீட்லேயும் வந்து மயில் வந்து நின்று கத்திக்கிட்டு இருக்கு. எதிர்க்க எதிர்க்க இருக்கிறக்கூடிய வீட்லேயும் வந்து மயில் வந்து தோகை விரிச்சு நடனம் ஆடிட்டு இருக்கு. சாயந்தர நேரம் எவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்க. இங்கே பார்சல் பிரிக்கிற நேரம் மயில் கத்துது, மயில் நடனம் ஆடுது. அப்பா, இதை அவர் சொல்ல சொல்ல உண்மையாகவே எனக்கு அப்படியே படம் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. இப்போ மாலை எல்லாம் அற்புதமாக இப்போ ரெடி ஆயிடுச்சு. மறுநாள் எப்படா காலையில் பொழுது விடியும், எப்படா போய் நம்ம வயலூர் முருகனை பார்ப்போன்ற மாதிரி செவ்வாய்க்கிழமை வேற இல்லையா, கண்டிப்பாக கூட்டம் வரும். அதனால் வந்து நம்ம சீக்கிரமாக போகணும்னு அண்ணா இந்த பார்சல்லாம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பி வயலூர் போயாச்சுங்க. சொன்னது போலவே தான் செவ்வாய்க்கிழமை, அதுவும் வயலூர் கூட்டத்துக்கு நம்ம சொல்லணுமான்ற மாதிரி சரியான கூட்டமாக இருக்குது. இவர் வந்து இந்த பார்சலில் அப்படியே மூடி போட்டுட்டு வச்சுட்டு அங்கே கோவிலில் போய் தான் ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணி தட்டில் வச்சதும் வந்தது பாருங்க ஒரு மனம். அவர் சொல்கிறாரு, ஆளை தூக்கிருச்சுன்னு வாங்க பாருமா, அந்த மாதிரி ஒரு மனமா. அது என்ன மட்டும் இல்லை, அங்கே இருந்த சுற்றி இருந்தவங்க எல்லாரும் திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த மாலை எடுத்து தட்டில் வச்ச கையோட அவ்வளோ அம்சமாக இருந்தது. அதை எடுத்துட்டு நான் வந்து வரிசையில் நிற்கிறேன். எல்லாருடைய கண்ணும் எங்கே இருக்கு? தட்டில் தான் இருக்கு. எல்லாரும் வந்து கேட்குறாங்களாம், என்ன வேண்டுதல் வச்சிங்க, இவ்வளோ அற்புதமாக மாலை வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க, என்ன என்னன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இவர் வந்து எந்த வேண்டுதலும் இல்லைங்க, முருகனுக்கு வாங்கி போடணும்னு ஒரு ஆசைங்க அப்படின்றது மட்டுமே மனசுக்குள்ள இவர் வச்சுட்டு இவர் வரிசையில் நின்றுட்டு இருக்காரு. அப்போது அண்ணனுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, என்னன்னா நீ இந்த மாதிரி மாலை வாங்கி சாமிக்கு போடுற இல்லையா, போட்டுட்டு கையோட நீ வாங்கிட்டு வந்துரு வீட்டுக்கு, சாமிக்கிட்டே விட்டுட்டு வர வேணாம், நீ வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன கூட ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, அம்மா இந்த மாதிரி நம்ம சாமிக்கு மாலை வாங்கி போடுறோம், கிட்டத்தட்ட கொஞ்சம் காஸ்ட்லி தான் வச்சுக்கோங்களேன், வாங்கி போடுறோன்னும் போது சாமிக்கே ஒரு நாள் முழுக்கவாது கழுத்தில் இருக்குமா, இல்லை வச்சு வச்சாவது போடுவாங்களா எப்படின்னு தெரியலையேங்க, நமக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்கி கொடுக்குறோம் போது சாமி கழுத்தில் ஒரு ரெண்டு நாள் போட்டிருந்தா கூட பரவாயில்லையே, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா என்ன ஏதுன்னு எனக்கு கேட்டாங்க. எனக்கு அந்த அனுபவம் இல்லை, எனக்கு எதுவும் தெரியல, எல்லாம் முருகன் செயல் நான் அப்படியே விட்டுட்டேன். இப்போ அண்ணா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சாமிக்கு போட்டுட்டு நீ வாங்கிட்டு வந்துருன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, சாமிக்கு கொஞ்ச நேரம் தான் கழுத்துல போடுவாங்க, அதுக்கப்புறமா எடுத்து அங்கே இருக்கிற ஐயர் வந்து அது எதனா ஒரு தொகை கொடுத்து வெளியே யாராவது சாமிக்கு போட்ட மாலைன்னு சொல்லி சேல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை அவங்க தான் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து இவருக்கு அண்ணா கிட்டே இப்படி சொல்லியிருக்காங்க. ஆனால் அண்ணனுக்கு என்னென்னா, போட்ட உடனே எப்படி கேட்குறது, போட்ட உடனே கொடுங்க மாலையான்னு கேட்க முடியாது. இது அவருக்காகவே அவர் ஆசைப்பட்டு நம்ம கையால் கேட்குறாரு. நம்ம வாங்கிட்டு வந்து கொடுக்கறது மட்டும் தான் நம்ம வேலை. அதை வந்து திருப்பி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு ஒரு மனசு இல்லை. இவர் அங்கே கொண்டு போனதும் ஐயரோட முகத்தில் சந்தோஷத்துக்கு அளவே அழகாக கொண்டு போயிருக்காரு. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஆல்ரெடி செவ்வாய்க்கிழமை வேற, கழுத்து நிறைய மாலையாக சரசரமாக இருக்குது, என்ன பண்ணுவாங்க ஏதுன்னு ஒரு இதோட அவர் கொடுத்துருக்காரு. அங்கே போனதும் எல்லா மாலையும் எடு அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான் எவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது என் எல்லா மாலையும் கழட்டுன்ற மாதிரி எல்லா மாலையும் எடுக்கிறாங்க. எல்லா மாலையும் எடுத்துட்டு நம்ம ஏலக்காய் மாலையை கழுத்தில் போட்டதும் அவர் சொன்ன ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் கற்பனையில் நினச்சி பாருங்களேன். ஒரு குழந்தை வந்து அப்பா கிட்ட ரொம்ப நாளாக கேட்டு அடம் பிடிச்சி ஒரு பொருள் வாங்குது. அதை வாங்கி கொடுத்துரும். வாங்கி கொடுத்த உடனே அந்த குழந்தை என்ன பண்ணும், அப்படியே மாரோட கட்டி அணைச்சிக்கும் பார்த்தீங்களா? அதே போல் இவர் அந்த இவர் வந்து ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா நம்ம ஓப்பனில் கேட்டோம், இவங்க வந்து மாலை டைப்பில் கொடுத்துட்டாங்க, சரியா இருக்குமா இல்லையா, இந்த எண்ணம் எல்லாம் இருக்குது. ஐயர் கொண்டு போய் இப்படி போட்டது தான் தாமதமாக அப்படியே முருகன் இப்படி கட்டி அணைச்சா மாதிரி அந்த கன்னத்தோட கன்னம் வந்து அந்த மாலை வந்து அப்படியே ஒராசு தான். அவ்வளோ அம்சமாக அவ்வளோ கரெக்டாக இருந்ததான் பாருங்க. ரெண்டரை அடி கேட்டார், ரெண்டரை அடிக்கு அவ்வளோ அம்சமாக மாலை தொங்குது. கழுத்துக்கு கன்னத்துக்கு கிட்ட ஒட்டினது போல் அந்த மாலை அந்த வரிசை இருக்குது. முருகா சரணம், முருகா முருகா. உண்மையாக அண்ணன் சொல்லும் போது எனக்கு அப்படியே கண்ணே கலங்கிருச்சு. அந்த மாலை அப்படியே கழுத்தை ஒட்டின மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து போடக்கூடிய மாலைகள் எல்லாம் இப்படி அகண்டு தான் இருக்குது. இந்த மாலை மட்டும் இப்படியே இருக்கா. அதை பார்க்கறதுக்கு அப்படியே இப்படி கட்டி அணைச்சா மாதிரி இருக்குதான் அந்த மாலையை முருகப்பெருமான், வயலூர் முருகப்பெருமான் அவர் அவ்வளோ ஆசையாக கேட்டிருக்காரு. அவர் அவருக்காக ஒரு பொருளை கேட்குறாரு அப்படின்னா அவர் ஆளை பார்த்து தான் கேட்பாரு. யார்கிட்ட எங்கே எப்படி வாங்கணுன்றதையும் அவர் தான் வந்து முடிவு பண்ணுவார். அப்படி இருக்கும்போது அவர் ஆசைப்பட்டு கேட்ட மாலையை கட்டி அணைச்சா எப்படி இருக்கும்? அப்படி வந்து அவர் கட்டி அணைச்சிட்டு இருக்கிறத பார்த்து அண்ணனுக்கு கண் கலங்கிருச்சான். இவர் வந்து அங்கேயே முட்டி போட்டு சாஷ்டாங்கமாக வந்து நன்றி நன்றி மட்டுமே வந்து சொல்லிட்டு அதை உடனே கழட்டி கொடுங்க, இதெல்லாம் நம்ம கேட்க முடியாது, அது வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ரொம்ப சந்தோஷத்தோட அவர் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டாருங்க. வந்தவர் நம்ம திரும்பி கூட போய் பார்க்கலாமா, தூரத்துலேருந்து சாமியை எட்டி பார்க்கலாமா, அதுக்கான வாய்ப்புகள் உண்டாம். அதனால கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு ஆர்த்திகளை வாங்கியிருக்கு அந்த மாலை. எட்டி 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 பார்த்துட்டு இருக்காரு, ஏன்னா கழட்டிட்டாங்களா, அடுத்தது வேற மாலை போட்டுட்டாங்களா அப்படின்னு இவர் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காராம். இவர் பார்க்க பார்க்க அந்த மாலை எப்படி போட்டாங்களோ அது அப்படியே இருந்திருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த மாலைகள் சைடில் போயிட்டு இருக்கு, ஏன்னா இந்த மாலை அப்படியே இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அப்போ ஒருத்தர் வந்திருக்காரு.
அதுதான் இங்கே ஹைலைட்டே, இங்கே அதுதான். அவர் பார்க்கறதுக்கு நல்லா கொஞ்சம் உயரமாக சிகப்பாக இருக்காரு, நல்ல நெத்தி நிறைய பட்டையை போட்டுட்ருக்காரு. ஒரு கொஞ்சம் வயசானவர்னு வச்சுக்கோங்களேன். நேரடியாக வந்து இந்த இவர் தான்றதை கண்டுபிடிச்சிட்டார். இவர் இவர் வந்து கீழே அங்கே வெளியே அமர்ந்திருக்காரு, இந்த குமாரஸ்தவம் எழுதின இடத்துல அமர்ந்திருக்காரு. அங்கே வந்ததும், தம்பி நீங்கள் தான் இந்த ஏலக்காய் மாலை வாங்கிட்டு வந்து போட்டதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க ஐயானா அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, இத்தனை நாள் இல்லாத அழகு என்னன்னு தெரியலையே, வயலூர் முருகன் என்ன இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா எல்லாருக்கும் இன்னும் அருள் வாழிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு, ரொம்ப சந்தோஷம்பா, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்பா, வயலூர் முருகன் உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடத்தி வைப்பார்ப்பா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணது மட்டும் இல்லாமல் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்னன்னா, இந்த மாலையை கூட கையோட சேர்த்து வாங்கிட்டு போயிடுப்பா வீட்டுக்கு அப்படின்றாரு. இவருக்கு ஆல்ரெடி மனசுக்குள்ள எண்ணம் இருக்கு, அது எப்படி கேட்கறது என்னன்னு இல்லை. ஆனா வந்தவர் வந்து அழுத்த திருத்தமா சொல்றாரு, அந்த மாலையை நீ வாங்கிட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு. அது சொன்னதும் இது எல்லாமே அவருக்கு ஏதோ புரிஞ்சிருச்சு. என்னன்னா இது கண்டிப்பா வந்து ஐயருங்க எடுத்து மற்றவங்களுக்கு சேல் பண்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, சரி நாம் அதை ம முருகனுக்கு போட்ட மாலையை நம்மளே வந்து வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருந்துட்டு இவர் வந்து எட்டி பார்க்குறாரு. அதே போல் கழுத்தில் இருக்குது. அப்போ இவர் ஐயர்கிட்ட கேட்குறாரு. அப்போ இவர் ஐயர்கிட்ட கேட்குறாரு, எனக்கு அந்த மாலையை வந்து எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாரு. அண்ணா வந்து இப்படி கேட்டதும் ஐயரோட முகம் கொஞ்சம் வாடி தான் போச்சான். சரி எது எது எப்படி இருந்தாலும் வந்து போட்டவங்க கேட்குறாங்க, நம்ம எடுத்து தான் கொடுக்க முடியுன்ற மாதிரி. ஆனால் கொண்டு வந்து கையில் கொடுக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னாராம், ரொம்ப அழகான மாலை, அற்புதமாக இருந்தது, எங்கே எப்படி ஆர்டர் கொடுத்தீங்க, எங்கே வாங்குனீங்கன்னு உள்பட எல்லா விஷயமும் அவர் கேட்டாராம். இது வரைக்கும் நான் போட்ட மாலையில ரொம்ப அழகாக இருந்துப்பா, மாலை ரொம்ப சிறப்பாக இருந்தது, நல்லா பண்ணியிருக்கீங்க, எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு உண்டு அப்படின்னு வந்து ஐயர் வந்து இந்த வார்த்தையை சொன்னாராம். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அண்ணா வந்து அந்த மாலையை வாங்கிட்டு அழகாக வெளியே வந்தாச்சு. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் இப்படி ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன் இல்லையா, வயலூருக்கு போகக்கூடிய மாலை அப்படின்னு. இன்று ஒரு சகோதரி போயிருக்காங்க, அவங்க பேர் சீதான்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இன்னைக்கு போயிருக்காங்க. அவங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை, இன்னைக்கு தான் போ சாமிக்கு வந்து போட போறாருன்றதெல்லாம் நான் சொல்லலை, வந்திருக்கு மாலைன்னு மட்டும் தான் நான் சொன்னேன். அவங்க இன்னைக்கு எதிர்பார்த்துக்கிட்டே போயிருக்காங்க. போனால் சாமி கழுத்துல மாலை இல்லை. அடடா இன்னைக்கு மாலை போட்டிருப்பாங்க. அது அவங்க அவங்க என்ன நினைச்சிருக்காங்க, இன்னைக்கு முழுக்க மாலை இருக்கும்னு நினைச்சிருக்காங்க. மாலை வந்து இல்லை. இவங்க வந்து சாமிக்கு அந்த மாலை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே, நம்ம கண்ணார பார்த்துருக்கலாமே, அந்த மாலையை பார்க்குற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சகோதரி வந்து கொஞ்சம் நினைச்சிக்கிட்டே சாமியை பார்த்துட்டு வெளியே வந்திருக்காங்க. அப்போ அண்ணா வந்து சாமியை பார்த்துட்டு அந்த தட்டில் வந்து இந்த மாலையை வச்சுக்கிட்டு ஓரத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காரு. அப்போ இவங்க சகோதரி பார்த்துருக்காங்க, பாருங்க இவங்க மாலையை பார்க்கணுன்ற ஆசையோடு தானே அங்கே போயிருக்காங்க. அந்த மாலையை அங்கே தூரத்துலேருந்து பார்க்குற வாய்ப்பும் சகோதரிக்கு கிடைச்சிது. சிஸ்டர் நான் மாலையை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜே கொடுக்குறாங்க.
ஹலோ சிஸ்டர், இன்னைக்கு நான் வயலூர் முருகன் கோயில் போயிருந்தேன். நீங்க சொன்ன மாதிரி அந்த மாலை வந்து சாமிகிட்ட இருக்கான்னு நானும் நாலு தடவை போய் போய் முருகனை பார்த்தேன் அந்த கும்பல்லையும். ஆனா காணோம். கடைசியில உட்காந்து கந்தசஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு இருந்தேன் கோயில்ல. படிச்சுட்டு இருக்கப்ப ஒருத்தர் அந்த மாலையை கொண்டு வந்து அந்த குமரஸ்தலத்துக்கிட்ட வச்சுக்கிட்டு போட்டோ பிடிச்சாரு. ஐயோ, இவங்க சொன்ன மாலை இதானாட்டிருக்குன்னு பார்த்தேன். நான் அத்தனை ஓட்டி வந்து வந்து பார்த்தோமே, நம்ம கண்ணுக்கே கிடைக்கலையே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசியில பாத்தீங்கன்னா அஹ் இங்க வந்து குமரஸ்தலத்துக்கிட்ட வச்சுட்டு ஒருத்தர் போட்டோ பிடிக்கவும் சோ அந்த மாலையை நல்லா உத்து பார்த்தா நீங்க சொன்ன அதே மாலை. அவங்க அப்பதான் சாமிக்கு எடுத்துட்டு போறதுக்கு போட்டிருப்பாங்க போல.
அண்ணா அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப மனசு நிறைவாக இருந்திருக்கு. முருகன் தான் கையால் ஒரு மாலை கேட்டிருக்காரு. அவ்வளோ அழகாக வாங்கி குழந்தை போல மாலையை போட்டிருந்து அதை திரும்பி நீயே கொண்டு போ, உன் வீட்டில் கொண்டு போய் வை அப்படின்றத சொன்ன மாதிரி இருந்ததுக்கு அழகாக மாலையை வீட்டில் கொண்டு வந்து அவர் மாட்டிட்டாரு. அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாக இருந்ததுமா. எனக்கு இது வரைக்கும் என் வாழ்க்கையில் என்ன பண்ணேன்னு கேட்டால் நான் இதை தாம்மா என்னுடைய சாதனையாக நான் சொல்வேன் அப்படின்னாரு. அவ்வளோ மனசுக்கு உண்மையாகவே எனக்கும் வந்து இதில் நானும் ஒரு கருவியாக இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியும் பேரானந்தமாக இருந்ததுங்க. முருகப்பெருமான் ஒரு விஷயத்தை நினைச்சிட்டாருன்னா யார்கிட்ட எப்படி வேணாலும் கேட்டு அதை வந்து வாங்கி அவர் கழுத்தில் போட்டுப்பாருன்னு நினைக்கிறது இதெல்லாம் பெரிய அற்புத அதிசயமாக இருக்குது. அதோட இப்போ இந்த விஷயம் வந்து நான் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வாங்குங்கன்னு சொல்கிறதுக்காக மட்டும் இந்த பதிவு கொடுத்தேன்னு யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இது வந்து நான் ஆத்மார்த்தமாக தான் செய்துட்டு இருக்கேன். இதில் நான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ இந்த சகோதரி பரிமளா சகோதரி செய்கிறாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு மாலையும் இவ்வளோ சிறப்பாக ஆகிறதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? சகோதரி வந்து மாலையெல்லாம் கட்டி முடிச்சுட்டு பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க தினமும் வேல்மாறல் படிச்சு தான் இதை பேக்கிங்கே கொடுப்பாங்க. சகோதரி வந்து தீவிர முருகர் பக்தர், தினமும் அவங்க வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லா மாலையெல்லாம் ரெடியானதும் ஒன்று பேக் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைனாலும் எதுவாக இருந்தாலும் பூஜை அறைகிட்ட வச்சுட்டு அவங்க வேல்மாறல் படிச்சதுக்கப்புறம் தான் அதை அவங்க பேக்கிங் பண்ணி வெளியே கொடுப்பாங்க. அதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் தான் முருகன் வந்து நம்மளை தேர்ந்தெடுத்துக்கார. ஒரு அற்புதமான ஒரு ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது யார் யார் எங்கே எப்படி செய்கிறாங்களோ அவங்க கிட்டேருந்து அவர் வாங்கணுன்றதை அவர் முடிவு பண்ணுறாருல்ல. பரிமளா சிஸ்டருக்கு நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா அந்த மாலையை அவ்வளோ அழகாக அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால முருகன் நிகழ்த்திய ஒரு அற்புதமான ஒரு திருவிளையாடலாம். ஒரு மாலை ஆர்டர் போட்டாங்க, வாங்கினாங்க, சாமிக்கு போனாங்க, போட்டாங்க அப்படின்னு வந்து இதில் எதுனா சொல்ல முடிஞ்சதா பார்த்தீங்களா? இவ்வளோ விஷயங்கள் அவர் செய்கிறாருன்னும் போது அதை வந்து அவரோட அற்புதத்தை பேசி பேசி மகிழ்ந்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு நம்ம. இப்போ ஒரு சிலருக்கு வந்து நான் சொல்கிறேன், இந்த இந்த மாலை, அதாவது ஏலக்காய் மாலை உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாலைகளும் நான் குறைந்த விலையில தாங்க கொடுத்துட்ருக்கேன். ஏலக்காய் மாலை மற்ற இடத்துக்கும் நமக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது விலையில. அதனால தேவைப்படுறவங்க நாங்கள் வீட்டுக்காகட்டும் கோவிலுக்காகட்டும் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்கி கொடுங்க. அதோட சாமிக்கு வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு இப்போ டவுட் எல்லாம் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். அழகாக வாங்கி சாமிக்கு போடுங்க. போட்ட கையோடு நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னாலும் கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? இன்றைய பதிவை கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப மனசு நெகிழ்ந்து ரொம்ப சந்தோஷத்தோட இந்த பதிவை வந்து கொடுத்துருக்கேங்க. எல்லா புகழும் முருகப்பெருமானுக்கே சாரும். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பகவே. ஓம் சாய்ராம்.